சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவுக்கு ஃபாலோன் கொடுக்காம எதனால அவங்க வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து பேட்டிங் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்களோட பிளான் என்னவா தான் இருக்கும். இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை ஜெயிக்கணும்னா இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அப்படி என்னதான் செஞ்சால் இந்தியா ஜெயிக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்வோம். இந்தியா நேற்று என்ன தவறுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மேட்சை 200 ரன்னுக்கு இந்தியா ஆல் அவுட் ஆனாங்க. அவங்க என்னதான் இந்தியா தவறு செஞ்சாங்க, ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா வேற லெவலாக பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் என்ன பவுலிங்கில் டிஃப்ரென்ஸ் இருந்தது எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் அலசி ஆராய்வோம். ப்ளஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, வீடியோ தெளிவாக பார்த்துடலாம். வணக்கம் நண்பர்களே, India versus South Africa second test first இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா 489 ரன் அடித்தாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 201 ரன்னுக்கே வந்து அனைத்து விக்கெட்டையும் இழந்தாங்க. ப்ளஸ் இருந்தாலும் இந்தியாவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஃபாலோன்னு கொடுக்காம மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் வந்து பேட்டிங் அவங்களே ஆட வந்திருக்காங்க. இதற்கு எல்லாம் என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? எதனால அவங்க வந்து இந்தியாவுக்கு ஃபாலோன்னு கொடுக்காம மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் வந்து பேட்டிங் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க? அவங்களோட பிளான் என்னவா தான் இருக்கும் அப்படின்னு நம்ம தெளிவாக கொஞ்சம் டீட்டெயிலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். சவுத் ஆப்பிரிக்காவோட பிளான் பக்காவாக தெரிஞ்சு போச்சு. அவங்களோட பிளான் இதுதான். எதனால அவங்க வந்து அவங்க இந்தியாவுக்கு வந்து ஃபாலோன்னு கொடுக்கல அப்படின்னா கம்பல்சரி தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு நாலாவது நாள் ஆட்டம் இருக்குல்ல, இன்னைக்கு நாலாவது நாள் ஆட்டத்தில் அவங்களாம் இப்பயும் 314 ரன் வந்து லீடிங்கில் இருக்கிறாங்க. இன்னைக்கு நாலாவது நாள் ஆட்டம் இருக்குது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால எவ்வளோ அதிரடியாக ஆட முடியுமோ அவ்வளோ அதிரடியாக ஆடி விக்கெட்டே போனாலும் பரவாயில்லையா, எவ்வளோ அதிரடியாக ஆட முடியும் ஒரு 100 ரன் 200 ரன் சேர்த்து ஒரு 450 ப்ளஸ் ரன்ஸ் வந்து சேர்த்து இந்தியாவுக்கு ஒரு டார்கெட்டாக கொடுப்பாங்க. சரி, இதை அடித்து நீ வந்து ஜெயிச்சுக்கேன்ட்டு லஞ்சு வரைக்கும் அவங்க வந்து கம்பல்சரி பேட்டிங் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லஞ்சுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு பேட்டிங் கொடுத்து 1.5 நாள் கேப் இருக்குது. அந்த 1.5 நாள் நீ அடிக்க முடிஞ்சால் அடித்து ஜெயிச்சுக்கு இந்த ஸ்கோரை அப்படிங்கிற அவங்களோட பிளானாக இருக்கும். அந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மேலே ஒரு ப்ரெஷரை தூக்கி போட்டாங்க. முடிஞ்சால் நீ அடித்து ஜெயிச்சுக்கு, இல்லைன்னா ட்ரா பண்ணிக்க, ரெண்டுமே எங்களுக்கு லாபம் தான்ப்பா அப்படின்னு அவங்க ஒரு பக்கா பிளானோட தான் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோன் கொடுக்கலன்னே சொல்லி ஆகணும். ஏன்னா ஃபாலோன் கொடுத்துருந்தாங்க இந்தியா நல்ல ஒரு ஸ்டடி பண்ணி விளையாண்டு டப்பு டப்புன்னு ஒரு அதிரடியான ஒரு 2-3 பேர் நல்ல ஒரு நின்று ஜெய்ஸ்வால் அண்ட் கேஎல் ராகுல் நின்று ஒரு பெரிய 100 பதிவு பண்ணி இந்தியாவுக்கு பெரிய ஸ்கோரை டார்கெட் கொடுத்து மறுபடியும் அவங்கள வந்து சுருட்டிட்டாங்கன்னா, ஏன்னா பிச்சு கண்டிஷன் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் ஸ்பின்னருக்கு அட்வான்டேஜ் அதிகமாக கொடுக்கும். அதனால அந்த ஸ்கோரை கூட அவங்களால அடிக்க முடியாமல் தோல்வி கூட அடையலாம். அதெல்லாம் ஒரு மைண்டில் சரியான நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நிறையான பிளான் பண்ணி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க பேட்டிங் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 450 ப்ளஸ் இல்லை 500 ரன் கூட நாங்கள் அடிப்போம், அடிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் பேட்டிங் கொடுக்குறோம், முடிஞ்சால் நீ அடித்து ஜெயிச்சுக்கு, இல்லைன்னா இந்த மேட்சை ட்ரா பண்ணிக்க அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்துட்டாங்க. ஜெயிச்சாலும் அவங்க இந்தியா இந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருந்தாலும் ட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் அவங்களுக்கு ஒரு லாபத்தில் தான் முடியும். இந்தியா தோல்வி அடைஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு லாபத்தில் தான் முடியும். அப்படின்னால தான் பக்கா பிளான் போட்டு அதை செஞ்சுட்டாங்க. இது ப்ரெஷர் இந்தியாவோட பேட்ஸ்மேன்னால ஒரு ப்ரெஷரை தூக்கி இது போட்டிருக்காங்கன்னே வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்தியா அவங்களோட சவுத் ஆப்பிரிக்கா அவங்களோட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இந்தியா இப்போ என்ன பண்ணுனா இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியாவுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஹோப்புங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா கம்பல்சரி ஒன்றுமே இல்லைங்க. இப்போ வந்து செகண்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் பிடிச்சிட்டாங்க, ரெண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் பிடிக்கிறாங்க, 314 ரன் லீடில் இருக்காங்க. இன்னைக்கு வந்தோடனே இந்தியா என்ன பண்ணுன்னா 4வது நாள் 5வது நாள் ஆட்டம்லாம் ஸ்பின்னருக்கு தான் சாதகமாக இருக்கும். பிச்சு செம்மையாக வந்து ஸ்பின்னுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதனால நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்மளோட ஸ்பின்னர் குல்தீப்பையா இருக்கட்டும், ரவீந்திர ஜடேஜா, நம்ம வாஷிங்டன், உங்க 3 பற்றி எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி ஈஸியாக அவங்களோட விக்கெட்டை தான் எடுக்க பார்க்கணும். அப்படி அவங்களோட விக்கெட்டை எவ்வளோ குயிக்காக, அதாவது 100 ரன்னுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணணும். அவங்க இப்போயே 300 ரன்னுக்கு மேலே லீடில் இருக்காங்க. ஒரு 100 ரன்னுக்குள்ள அவங்களோட விக்கெட்டை எல்லா விக்கெட்டையும் எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கம்பல்சரி ஒரு 400 ரன்னு தான் ஈஸியாக. அந்த 400 ரன்னில் நம்மளால் அடிக்கணும் அப்படின்ட்டு விளையாண்டாங்கன்னா பேட்ஸ்மேன், அதாவது நம்மளோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஒரு ஜெய்ஸ்வால், ஆனால் ஒரு அதிரடியான ஒரு தொடக்கத்தை கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். அதே மாதிரி ரெண்டாவது இன்னிங்ஸில் ஒரு அதிரடியான தொடக்கத்தை கொடுத்தாருன்னா இந்தியாவுக்கு அந்த ஸ்கோரை நல்லா சேஸ் பண்ணி இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்கிறது இருக்குது. இந்தியா இதை பண்ணுனா மட்டும்தான் இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிக்க முடியும். இன்னைக்கு அவங்கள எவ்வளோ சீக்கிரம் விக்கெட் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் விக்கெட் எடுக்கணும். இந்தியா டார்கெட்டை ஈஸியாக சேஸ் பண்ணணும்னா ஒரு அதிரடியான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுக்கணும். பிச்செல்லாம் ரீட் பண்ணாமல் ஒரு 20-20 ஃபார்மேட் மாதிரி விளையாண்டாங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த டெஸ்ட் மேட்ச் நம்ம வந்து வின் பண்ணலாம். இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை தோக்கிறதுனால இந்தியாவுக்கு பல பிரச்சனை இருக்குது, ஜெயிச்சு ட்ரா பண்ணுறதுனால இந்தியாவுக்கு பல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு தெளிவாக அடுத்ததாக வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருத்தை பதிவு பண்ணிருங்க உங்களோட கருத்தை. இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்குமா, இல்லை தோல்வி அடையுமா, இல்லை ட்ரா ஆகுமா, இல்லை சவுத் ஆப்பிரிக்கா அதாவது கருத்து அவங்களோட பிளான் பக்காவாக இருந்திருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தோக்குறாங்க. சப்போஸ் இந்த டெஸ்ட் மேட்ச் தோக்குறாங்கன்னா இந்தியாவுக்கு WTC world சாம்பியன்ஷிப்புக்கான அந்த பாயிண்ட்ஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா 12 பாயிண்ட் அப்படியே நமக்கு வந்து ட்ராப் ஆகும். அதனால மீதி இருக்கக்கூடிய எல்லா மேட்சஸ்லையும் இனி இந்தியா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து தள்ளப்படுவாங்க. சப்போஸ் இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ட்ரா பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வெறும் 4 பாயிண்ட் தான் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு சிக்கலில் போய் முடிஞ்சு போயிடும். அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு WTC final போகிறதுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுத்தும். சப்போஸ் இந்த டெஸ்ட் மேட்ச் அவங்க தோல்வி அடைறாங்கன்னா முடிஞ்சே போச்சு. WTC world சாம்பியன்ஷிப்புக்கு மீதி இருக்கக்கூடிய எல்லா மேட்சையும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து தள்ளப்பட்டுருவாங்க இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான தொடராக இருக்குது. அது இந்த டெஸ்ட் மேட்ச் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான தொடராக இருக்குது. ஆனால் இப்படி வந்து பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்தியா வந்து கிரிக்கெட் டீம் மோசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இந்தியா ஃபர்ஸ்ட்டு 65 ரன்னுக்கு ஒரு விக்கெட் கூட இல்லை, மொதல் விக்கெட் கேஎல் ராகுல் இருந்தாலும் 95 ரன்னுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே விக்கெட் மட்டும் தான் இந்திய அணி இழந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் 122 ரன்னுக்குலாம் இந்தியா 7 விக்கெட்டியா, என்னையா பேட்டிங் ஆடுறீங்க, செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக ஆடுறீங்க. உங்களோட புவர் ஷாட் செலெக்ஷன்னு சொல்லி ஆகணும். இந்தியாவோட பவுலிங் யூனிட்டு எல்லாம் தூக்கி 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 பேட்லேயே போட்டுட்டு இருந்தாங்க நம்மளோட இந்தியாவோட ஃபாஸ்ட் பவுலராக இருக்கட்டும் எல்லாருமே. ஆனால் அவங்களோட ஃபாஸ்ட் பவுலர் என்ன பிளான் பண்ணாங்க பார்த்தியா, மார்க்கோ ஜான்சன். இந்தியாவோட பேட்டிங்கை மிடில் ஆர்டர் நிலைகுல வச்சதே இந்த மார்க்கோ ஜான்சன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷார்ட் பால் ஷார்ட் பிச்சாக போட்டு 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 முடிஞ்சா நீ அடிச்சுக்கு, பேட்டில் நீ எப்படி வாங்கி தானே ஒன்றும் அடிச்சுக்கு அடிச்சுக்குன்னு உங்களை அந்த பாலை அடிக்க வச்சு ஒன்று ஸ்லிப்லேயோ எங்கேயோ கேட்ச் ஆக்கிட்டு இந்தியாவோட பிளான் சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக செதைச்சது இந்த மார்க்கோ ஜான்சன் தான். இதே மாதிரி நீங்கள் ஏன் பண்ணாம விட்டீங்க? பும்ரா இருக்காரு, சிராஜ் இருக்காரு, எல்லாமே தூக்கி அந்த ஸ்டெம் லைன்லேயே தான் வந்து பவுல் பண்ணணுமா? எல்பிடபிள்யூ போல்டுக்கு தான் எதிர்பார்க்கணுமா? நீங்கள் வந்து லைனை லென்த்து பிடிச்சி பவுல் பண்ணலாம், ஷார்ட் பால் நிறைய ட்ரை பண்ணலாம். எப்படியா ஷார்ட் பால் போட்டிங்கன்னா நம்ம மூஞ்சிக்கு தலைக்கு வருதுன்னா அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அடிக்க ட்ரை பண்ணும்போது பந்து எங்கேயாவது எட்ஜி பட்டு ஸ்லீப்லேயோ எங்கேயாவது கேட்ச் ஆகும். இதெல்லாம் ஏன் நீங்கள் வந்து பண்ணாமல் விட்டீங்கிறத பெரிய கேள்வியாக இருந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட முத்துசாமிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய 100 அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஒரு லாஸ்ட்டு ஒரு கடைசி ஒரு ரெகுலேஷன் பேட்டர் இருந்த அவங்களோட விக்கெட் கீப்பரை கூட அவுட் ஆக்கிட்டீங்க. முத்துசாமியை வேற விட்டு அவர் சத அடிக்க விட்டுட்டீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய இந்திய பவுலர்கள் செய்த தவறு. அவங்க சவுத் ஆப்பிரிக்கா பவுலர் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்தியா இன்னைக்கு மோசமான நிலையில இருக்காங்க. இந்தியாவோட பேட்டிங் மிடில் ஆர்டர் ரொம்ப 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 மோசம். ரிஷப் பண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேப்டன்சி இருக்காரு, ஒரு பொறுப்புங்கிறது சுத்தமாகவே இல்லை. ஜுரேல் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஷார்ட் பால்ல எதுக்குப்பா அப்படி ஒரு ஷார்ட் ஆடணும், ஏற்கனவே விக்கெட்லாம் போய் அவ்வளோ மோசமான கண்டிஷனில் இந்தியா இருக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக நின்று நல்ல குல்தீப் யாதவ் பாராட்டுங்கய்யா. குல்தீப் யாதவ் பாருங்க, 134 பால் வெறும் 19 ரன், என்னமா ஒரு பேட்டிங்கை டிஃபென்ஸ் ஆடினாப்புல. அந்த மனுஷன் ஒரு பியூர் பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் கிரீஸில் நின்று அவ்வளோ நேரம் வந்து இந்தியாவுக்காக சப்போர்ட் பண்ணுறாரு. இந்தியா எப்படி ஃபாலோ ஆன விடக்கூடாது அப்படின்னு அவ்வளோ நேரம் கிரீஸில் நின்று அவ்வளோ பாலை பேஸ் பண்ணி அவ்வளோ அவ்வளோ பாராட்டியே அவனையும் அவர் வார்த்தைகளாக சொல்லவே முடியாது. குல்தீப் யாதவ் அந்தளவுக்கு நின்னாரு. நீங்களாம் பியூர் பேட்டர், என்னதான் கிரிக்கெட் வந்து பியூர் இப்படி விளையாடுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. வாஷிங்டன் சுந்தர் போராடினாரு, அவர் தான் என் மனுஷன் போராடுறாரு. அந்த மனுஷனையும் போட்டு பார்த்தீங்கன்னா நான் அவர் ஒரு பேட்டிங் ஆர்டரை மாற்றி அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி இறக்கி அவரை போட்டு சின்ன பணமாக்கி சிதைக்கினாலும் அவர் அவரோட பங்கு இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டிய பங்களிப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு அந்த மனுஷன். அவரையும் நம்ம வந்து பாராட்டி ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்தியா இன்னமும் குயிக்காக வந்து பொட்டலம் ஆயிருப்பாங்க. கடைசியில் 200 ரன் வரைக்கும் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது வாசி அண்ட் குல்தீப் யாதவ். நம்ம வந்து பாராட்டியே ஆகணும் நண்பர்களே. அவங்களுக்கு ஒரு முதல்ல ஒரு சல்யூட்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் 206 ரன் இந்தியாவுக்கு முடிஞ்சு போனாலும் ஃபாலோன் கிடைக்குன்னு நினைக்கும் போது ஃபாலோன்னு அவங்க கொடுக்க பேட்டிங் ஆடி இருக்காங்க. அது அவங்களோட பக்காவான ஒரு பிளானாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கோம். இந்தியாவோட பேட்டிங்கை நினச்சா நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்தியாவோட கண்டிஷன், நம்மளோட ஹோம் கண்டிஷனில் இப்படி வந்து சீரீஸ் நம்ம வந்து லாஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. நியூசிலாந்து கூட தோத்தோம், இப்போ வந்து இவங்க கூட தோக்கிறோம். இந்த மாதிரி எனக்கு விவரம் தெரிஞ்சதுல நான் அந்த மாதிரி இந்தியா அவங்களோட ஹோமில் தோல்வி அடைஞ்சதே கிடையவே கிடையாது. அதுவும் மற்ற டீம்ஸ்க்கு எதிராக இந்தியாவோட ஹோம் சீரீஸில் வெளிநாட்டில் போய் இந்தியா தோக்குமே தவிர இந்தியா ஹோம் சீரீஸில் சும்மா வலுவான அணியாக இருப்பாங்க. அது ஸ்பின்னரை வச்சு அவங்க டீம் எவ்வளோ பெரிய அணியாக இருந்தாலும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து எவ்வளோ பெரிய அடிச்சு தும்சம் பண்ணுவாங்க. ஆனால் இந்தியா இப்போ என்னதான் ஆச்சுன்னே தெரியல. இந்தியா இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீரால தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத இன்னொரு கருத்து கணிப்பா இருக்கு. அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து பேட்டிங்கில் சொதப்புறாங்களா, இல்லை இந்த IPL T20 அதையும் இதையும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஆளை பொறுக்கி பொறுக்கி போட்டு விளையாட வைங்கப்பா அப்படின்ட்டு டெஸ்ட் மேட்சுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்களா என்னமே பார்த்தீங்கன்னா பல கருத்துக்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதற்கெல்லாம் விட என்னதான் இருக்குது கம்பல்சரி இது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்சுக்கு உண்டான பாணியில் கிரிக்கெட் விளாண்டா மட்டும்தான், டெஸ்ட் மேட்சை அப்ரோச் பண்ணி விளாண்டா மட்டும்தான் டெஸ்ட் மேட்ச்சில் நல்ல ஒரு லீடு கொடுக்க முடியும், நல்ல ஸ்கோர் அடிக்க முடியுமே தவிர நீ T20 ஃபார்மேட்டில் விளையாண்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாது. ஏதோ ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் வந்து அது சரியான ஒரு முடிவை நோக்கி போகும். ஆனால் எல்லா மேட்சும் அதே ஃபார்மேட்டில் பேஸ் பால் முறை, அதை இங்கிலாந்து விளையாடுறாங்க அதே மாதிரி முறையில் போனீங்கன்னா அது சரியே வராது. அவங்க அந்த அளவுக்கு பிச்சை கண்டு அவங்க விளையாடுறாங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த பிச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேட்டிங் பிச்சாக செட் பண்ணிட்டாங்க. பேஸ் பால் இப்போ எவ்வளோ ரன் அடித்தாலும் சேஸ் பண்ணுற அளவுக்கு அந்த பிச்சை வந்து ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் அவங்களால அப்படி அடிக்க முடியுது. ஆனால் இந்தியாவால் பார்த்தீங்கன்னா ஸ்பின் ட்ராக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால இந்தியா அவங்களோட அப்ரோச்சை மாற்றி ஆகணும். T20 அந்த உலகத்திலிருந்து டெஸ்ட் உலகத்துக்கு இந்தியா அந்த டெஸ்ட் மேட்ச் நடக்கும்போது வந்தால் மட்டும்தான், டெஸ்ட் மேட்சுக்கு உண்டான பாணியில் விளையாண்டா மட்டும்தான் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியாவால் ஜெயிக்க முடியுங்கிறது இப்போ நம்ம ஹோம் சீரீஸில் கற்றுக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் இது ஒரு பாடமாக இருக்கட்டும் இந்திய அணிக்கு. இந்தியா ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு, மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா மறக்காம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friends.